டிசம்பர் 1ஆம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய இந்த 4 நாட்களை எந்த காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. ஏன் அப்படின்னா இந்த 4 நாட்களுமே அதிசக்தி வாய்ந்த நாட்களாக கருதப்படுது. டிசம்பர் 1ஆம் தேதி கார்த்திகை 3வது சோமவாரம். இன்னைக்கு சிவபெருமானுக்கு சங்காபிஷேகம் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு சர்வ ஏகாதசி கூட வருது. பெருமாளுக்கு உகந்த அற்புதமான நாள். இரண்டாவது டிசம்பர் 2ஆம் தேதி எடுத்துட்டீங்க அப்படின்னா அன்னைக்கு துவாதசி. அன்னைக்கு தான் பெருமாளுக்கும் துளசி தேவிக்கும் திருமணமான நாள். அன்னைக்கு துளசி வழிபாடு பண்றது ரொம்பவுமே சிறப்பு. அன்னைக்கு மாலை 6:20க்கு பரணி நட்சத்திரம் ஆரம்பிக்குது. அன்னைக்கு மாலையில 6:30க்கு மேல நம்ம வீட்டில் பரணி தீபம் ஏற்றி வழிபடணும். அது மட்டும் இல்லாம அன்னைக்கு இன்னொரு சிறப்பு நாளும் இருக்கு. என்ன அப்படின்னா அன்னைக்கு பிரதோஷம் கூட. அன்னைக்கு மாலையில 4:30லிருந்து 6:30க்குள்ள பிரதோஷ வழிபாடு செய்துட்டு 6:30க்கு மேல பரணி தீபம் ஏற்றி வழிபடுறது ரொம்ப ரொம்ப
प्रेम,